நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் உள்ள கடலோரத்தில் தான் நம்ம நிற்கிறோம். Friends Motors மூலமாக மானியத்தில் வாகனம் பெற்று பயனடைந்த பயனாளியை தான் நம்ம இப்போ சந்திக்க போகிறோம். அண்ணே வாழ்க வளமுடன்.
ஆ வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கேண்ணா.
நல்லா இருக்கீங்களாண்ணே? அண்ணே எங்கே இருந்தேண்ணே வர்றியா?
நான் கீழக்கரை மேலாம்பு கிராமத்துலேருந்து வரேண்ணா.
உங்கள் பேருண்ணே?
என் பேர் முருகானந்தம்.
ஆ ஓகேண்ணே. இப்போ நம்முடைய Friends Motors வந்து எப்படிண்ணே உங்களுக்கு அறிமுகம்?
ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் பார்க்கும்போது திடீர்னு இந்த ஆடு வந்துச்சு. அதில் பார்த்து பசங்கிட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க மானியத்தில் அந்த அம்பேத்கர் தாட்கோலை பண்ணி தரேன்னு சொன்னாங்க. அந்த ஒரு இதனால தான் போய் அந்த பிரான்ச்சை அட்டன் பண்ணேன். பரவாயில்ல, எனக்கு வந்துச்சு. போட்டதுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் வண்டி வந்துருச்சு.
பஜாஜ் மேக்ஸிமா ஷேர் ஆட்டோ வந்து எதற்காகண்ணே நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க?
கொஞ்சம் ஆளுக்கு அதிகமாக கொஞ்சம் ஏற்றலாம். ஏன்னா மற்ற சின்ன ஆட்டோ வந்து மூணு பேர் தான் ஏற்ற முடியும்.
ஆ ஆ சரிண்ணே.
இது பெருசாக இருக்கணும் கொஞ்சம் நாலு பேர் அஞ்சு பேர் குழந்தை குட்டியோட ஏற்றிட்டு போகிற மாதிரி சவாரி. அதுக்குனால
பஜாஜ் மேக்ஸிமாவுடைய மதிப்பு எவ்வளவு, எவ்வளவு உங்களுக்கு வந்து மானியம் நீங்கள் வந்து கிடச்சிச்சுண்ணே?
இது பஜாஜ் மூ மூணு எண்பது ரூபா வருது. அதில் ஒன்று இருபது மானியம் தருவாங்க. அதுன்னு ஒரு நாலு மாதம் நம்ம கட்ட டிவி கட்டு பார்த்து தருவாங்க. அது
ஏற்கனவே இந்த மாதிரி உங்களுடைய நண்பர்கள்ட்ட விசாரிச்சிருப்பிய, அவங்கள்ட்ட டியூ கொட்டி கரை அவங்கள்ட்ட வந்து டியூ கொட்டி கரெக்டாக உங்களுக்கு மானியம் கிடச்சிருச்சா?
ஆ கிடச்சிருச்சு. அவங்களுக்கு அஞ்சு மாதம் வந்துருச்சு. அதே தான் நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே. இந்த வாகனம் வந்து உங்களுடைய கையில் கிடச்சிருச்சு, உங்களுடைய மனநிலை எப்படிண்ணே இருக்குது?
இப்போ ரொம்ப நாள் கிளம்புது ஆட்டோ வாங்குறேன். பிரஸ் மீட்டாருக்கு போனேன், கிடச்சி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த வண்டி வந்துண்ணே டீசல் ஆட்டோவா பெட்ரோல் ஆட்டோவாண்ணே?
இது சிஎன்சி கேஸு அண்ட் பெட்ரோலு ரெண்டு.
கேஸ் வந்து எவ்வளோண்ணே செலவாகுது, லிட்டருக்கு எவ்வளோண்ணே கொடுக்குது?
லிட்டருக்கு பார்த்தா நாற்பது கிலோமீட்டர் கொடுக்கணும். அவ்வளோதான். இன்னும் அளவு பண்ணலை. ஆனால் கேஸுக்கு வந்து அதிகமாக தான் கிடைக்கும்.
ஆ
டீசலை விட பெட்ரோலோட கேஸ் அதிகமாக தான் கிடைக்கும்.
உங்களுக்கு இதன் மூலமாக எவ்வளோண்ணே வந்து மிச்சமாகுது ஒரு மாதத்தில்?
ஒரு மாதத்தில் வரும். எல்லாம் செலவு போக ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் போட்டாலும் ஆயிரம் முப்பதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சு ரூபா வரும், லாபம் வரும்.
ஆ இருபத்தஞ்சு ரூபா ஒரு லாபம் கிடச்சிருது.
ஆமாம், சந்தோஷமாக இருக்குது.
உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஆ நம்முடைய Friends Motors பற்றி உங்களுடைய நண்பர்கள்ட்ட நீங்கள் சொல்லுவீங்களாண்ணே?
ஆ நான் சொல்லியிருக்கேன், நம்பர் எல்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ லை லேட்டஸ்டோட இது இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தேன். நம்ம கம்பெனியில் பிரான்ஸ் பண்ணுறாருல.
ஆ Friends Motors இன்சூரன்ஸும் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இப்போ போட்டு கொடுத்துருக்கேன் ஒரு ஆளுக்கு. ஆமாம், இன்னும் இன்னும் ரெண்டு மூணு பண்ணியிருக்கேன்.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.
இன்னும் வருவாங்க ஆளுக்கு.
ஆ வர்றாங்க. Friends Motors வந்து இப்போ ராம்நாட்டில் இருக்குது, நீங்கள் வந்து இங்கே இருக்கீங்க.
ஆமாம்,
அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணோன்னா உங்களை வந்து அதிகமாக அலைய விட்டாங்களா, இல்லை வந்து ஃபோன் வாட்ஸ்அப்லேயே எல்லா தகவல்களையும் அனுப்பிச்சிட்டீங்களா?
எல்லாமே அவங்களே பண்ணிட்டாங்க வாட்ஸ்அப் மூலமாக தான். நான் கலவே தேவையில்லை. இன்டர்வியூ மட்டும் போனது, அதுக்கப்புறம் எதுவும் போனது கிடையாது.
உங்களுக்கு வந்து எளிமையாக முடிஞ்சுச்சு எல்லாமே.
எளிமையாக முடிஞ்சாம்மா. ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணது எல்லா டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தேன்.
ஆ ஓகேண்ணே.
அதுக்கப்புறம் எல்லாம் வாட்ஸ்அப்பு, அப்புறம் நெக்ஸ்ட்டு இன்டர்வியூ தான்.
உங்களுடைய நே நேரங்களை ஒதுக்கி எங்களுக்கு வந்து நேர்காணல் தந்ததுக்கு மிக்க நன்றி. நீங்கள் மென்மேலும் இது போன்று நிறைய வாகனங்கள் எடுத்து டிராவல்ஸ் வச்சு இன்னும் பெரிய ஆளாக ஆகணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
ஓகே, இன்டர்வியூ எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றிண்ணே உங்களுடைய வரவேற்புக்கு.
பரவாயில்ல. இன்னும் வர யாருக்கும் உங்களுக்கு ஆட்டோ வேணாலும் சரி, இன்சூரன்ஸு எது வேண்டுமானாலும் Friends Motors அணுகவும். உங்கள் மகிழ்ச்சி எங்கள் வளர்ச்சி.
உங்கள் மகிழ்ச்சி எங்கள் வளர்ச்சி. Friends Motors.
Friends Motors.
உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு. உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு. All for one, one for all.